சாமானிய மக்களை ஆளுமைகளாக மாற்றிய கல்வி ஆசான்.
தேவைப்படுவோரின் தேவை அறிந்து தேடிப்போய் உதவி செய்தல்.
கல்வி முதல் அரசியல் வரை முத்திரை பதித்த பாமரன்.
சேவையை பிரதானப்படுத்திய வாழ்க்கையை அமைச்சுக்க.
உணவு, கல்வி, இலக்கியம், அரசியலில் தடம் பதித்த பன்முக நாயகர்.
இன்னொருவரால் முடிகிறது என்றால் அது என்னால் முடியும், என்னால் முடியாது என்றால் வேறு ஒருவரால் முடியாது.
மனிதநேயம் அறக்கட்டளை நிறுவனர் சைதை துரைசாமி மனம் திறக்கும் கிரீடம்.
சார், ஸோ உங்க மனசுல ஆழ பதிந்த நிகழ்ச்சிகள் தான் உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு வெற்றிப்படியா ஏறுவதற்கு காரணமாக இருந்தது. இந்த செக்மெண்ட் பேரு காரணம் ஆயிரம். எல்லா குழந்தைங்க மாதிரியும் வீட்டில் விளையாடிட்டு வெளியில போய் விளையாடிட்டு இருந்த நீங்க 6ஆம் வகுப்பிலே பார்த்தீங்கன்னா 2 பாடல்கள் மீது உங்களுக்கு ஒரு அபரிமிதமான பிரியம் ஏற்பட்டதாக நிறைய நிகழ்ச்சிகளை நீங்க ஷேர் பண்ணியிருக்கீங்க. அந்த பாடல் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியது, அது என்ன பாடல்?
என்னுடைய இளமை பருவத்தில் என்னுடைய பார்வை, புரிதல், என்னுடைய தேடுதல் அப்படிங்கிற அந்த சூழல் இருக்கிற போது நான் நிறையா அந்த பேப்பர் படிக்கிற பழக்கத்தால் என்னுடைய தேடல் அதிகமாக இருந்துச்சு. அப்படி இருக்கிற போது இப்போ எங்கள் ஊரில் இந்த சிவப்பு சிந்தனையாளர்கள் நிறைய அதிகம் பேர் இருப்பாங்க. அப்போது அந்த தேடுதலுக்கு வந்து அவங்களோட பேசுதல், விவாதித்தல், சின்ன வயசுலேயே நாங்கள் அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அந்த நிகழ்ச்சியிலலாம் போய் பங்கு பெறுவது, அவங்களோட கச்சேரிகள்லாம் நிறையா கேட்கறது. இந்த இளையராஜா பிரதர் இருக்கார் இல்லையா, பாவலர் வரதராஜன், அவங்களுடைய கச்சேரிலாம் நிறையா நடக்கும்.
இல்ல சார், அந்த நேரத்துல எல்லா குழந்தைங்களும் விளையாடிட்டு இல்லைன்னா வேற ஏதாவது வீட்டுல, ஆனா நீங்க எப்படி மாறினீங்க?
ஆனால் அந்த மாதிரி எனக்கு நான் விளையாட்டுலேயும் இருப்பேன். அதே நேரத்தில் என்னுடைய தேடுதல், அந்த அறிவு பசிக்கு ஒரு தீனிங்கிற மாதிரி, அது அப்போ தெரியாது, இப்போ தான் நமக்கு அதை சொல்ல தெரியுது. அப்போ நமக்கு ஆனால் ஏதோ ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சிந்துபாத்து கதையை அந்த வயசில் நான் படிக்கிறவன். அப்போ தான் எங்கள் அண்ணன் வந்து எனக்கு சொன்னார், இதை கேள்டா, இந்த ரெண்டு பாடலையும் கேள்டா, அப்போ தான் உனக்கு எம்ஜிஆர் யாருன்னு தெரியும்.
அந்த அறிமுகம் அங்குதான் உங்களுக்கு கிடைத்தது.
ஆமாம், வருது. இந்த மனிதநேயம்ங்கிற ஒரு விஷயத்தை எங்கள் அம்மாகிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். அவங்களுக்கு அங்கே ஊரில் வந்து சின்ன கடை, மளிகை கடை, டீ கடை, இதெல்லாமே வச்சுருப்போம். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, பாவம் கடன் கொடுப்பாங்க எல்லாருக்கும். அவங்க திரும்ப கடன் கொடுக்கலன்னா எங்கள் அப்பா ரொம்ப கட்டுப்பாடாக இருப்பார், ரொம்ப கண்டிப்பாக இருப்பார். ஆனால் எங்கள் அம்மா பாவம் போயிட்டு போனேன், இது சரி கொடுங்க, இட்லி கொடுங்க, சின்னைக்கு நாளைக்கு கொண்டு வந்திருப்பான் அப்படின்னு பண்ணுவாங்க.
அப்பவே கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க அப்பா கிட்ட.
அப்போ அவங்களும் ரொம்ப இதாக சொல்லுவாங்க. அது எனக்கு அது என்னன்னு தெரியாது. எங்கள் ஊரில் நாங்கள்லாம் வழக்கமாக இப்போ அப்பான்னு சொல்கிறீங்கல்ல, அது மாதிரி சொல்ல மாட்டோம். அங்கே ஊரில் ரெண்டு வழக்கம் இருக்கும். ஐயன் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா அப்பாவை அண்ணன்னு சொல்லுவாங்க, பெரிய அண்ணன்.
கேட்பதற்கு புதிதாக இருக்கிறது.
புதிய அது வந்து வட்டார வழக்கம் இது. அப்பாவை வந்து இப்போ கூட பிறந்தவங்க இருந்தாங்கன்னா வச்சுங்க சின்னண்ணன், கூட பிறந்தவங்க சின்னண்ணன், அப்பாவை பெரியண்ணன்
ஒட்டுமொத்த அந்த ஹெட் ஆஃப் the family அப்படின்றதுனால.
ஃபேமிலியில். அதனால் அது அப்படின்னு ஒரு இது இருக்குது. பெரியண்ணன் மட்டும் ஏன் வந்து இப்படி கட்டுப்பாடாக இருக்கார், அம்மா இப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வேறுபாடு எனக்கு தெரியுதே தவிர அது என்னன்னு நமக்கு உணர முடியல. சின்ன வயதிலேயே எனக்கு பல விஷயங்களில் அந்த மனிதநேய சிந்தனை எதுன்னு தெரியாத காலத்திலேயே அப்படி ஒரு பண்பை நாமளும் கடைப்பிடிக்கணுங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்தினது எங்கள் அம்மா தான். அதுக்கப்புறம் இன்னொரு அம்மா புரட்சி தலைவர். இந்த ரெண்டு பேரும் தான் எனக்கு இந்த மனிதநேய சிந்தனையை ஊட்டி ஊட்டி வளர்த்தது.
சார், பாசத்தோட மனித நேயத்தை ஊட்டுறது வந்து கொஞ்சம் ஈஸியான ஒரு விஷயம்தான். ஆனால் அரசியலில் இருப்பவர்கள், அதுவும் கட்டுப்பாடோடு இருப்பவர்கள், அவங்களுக்கு நிறைய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், பொறுப்புகள்லாம் இருக்கும் பொழுது மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வாய்ப்பு எப்படி கிடைச்சது?
அந்த படம் தான் காரணம். லுங்கியோடு இருக்கார் இல்லையா, நீங்கள் தலைவர் லுங்கியோடு எங்கேயுமே நீங்கள் படம் பார்த்துருக்க முடியாது. அப்போ சொன்னார் எனக்கு, டேய் உனக்கு ஒரு ரெண்டு அறிவுரை சொல்கிறேன், அல்லது அதை ஆலோசனையாகவும் எடுத்துக்க அல்லது அறிவுரையாகவும் எடுத்துக்க, அதை நீ வந்து கடைப்பிடிச்சேன்னா நல்லா இருப்ப அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஆனால் இது அறிவுரையோ அல்ல, ஆலோசனையோ அல்ல, இது அரச கட்டளை. என்னுடைய அரசன் நீங்கள் என்ன சொன்னாலும் அது கட்டளையாக தான் நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ சொன்னார், பொது வாழ்க்கையானாலும் தனி வாழ்க்கையானாலும் சேவையை பிரதானப்படுத்திய வாழ்க்கையை அமைச்சுக்க. எந்த சூழ்நிலையிலும் அறம் சார்ந்த வகையில் பொருளீட்டி உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பேருக்கு உதவி செய்ய முடியுமோ அவ்வளோ பேருக்கு செய். அது அரசியலில் மட்டுமல்ல, அரசியல் பதவிகளால் மட்டுமல்ல, தனி வாழ்க்கை, அரசியல் பதவிகளே இல்லைனாலும் தனி வாழ்க்கையினாலும் அந்த சேவையை செய் அப்படின்னு சொன்னார். ஒரு எம்ஜிஆர் தொண்டன் எப்படி இருக்கணும்னா துரைசாமி மாதிரி இருக்கணும்னு மற்றவங்க சொல்லணும்.
அதை இன்றளவும் நீங்க கடைபிடிச்சிட்டு வரீங்க.
அதுதான் அது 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 என்னுடைய வாழ்வியல் பாதை என்பதே அவருடைய பாதை. அன்றைக்கு அவர் எனக்கு சொன்ன அந்த அறிவுரை தான். அதன் அடிப்படையில் தான் இன்று வரை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
அது அரச கட்டளை.
ஆமாம், 14 வயதில் இந்த ரெண்டு பாடல், தர்மம் தலைகாக்கும் உன்னை அறிந்தால், அதில் ஒரு மிகச்சிறந்த வரி வரும், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
அந்த முதல் வரியில மாலை வேணுன்றதுக்காக நீ எந்த இடத்துலயும் பாதையை தவற விடக்கூடாது. அடுத்த வரியில அதை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். நாங்கள்லாம் அந்த காலத்தில் அந்த பேனா நண்பர்கள் வட்டத்தை உருவாக்கி 9வது படிக்கிற போது அதில் இருந்து தலைவருடைய ஒரு ஒரு திரைப்படத்தினுடைய பாடல் வரிகள், திரைப்படத்தினுடைய தலைப்பு, அந்த திரைப்படத்தினுடைய கதை, அந்த திரைப்படத்தினுடைய வசனம், இவைகளெல்லாம் மிகப்பெரிய ஆய்வுக்குரியதாக. இந்த இப்போ PhD பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள்லாம் எங்களுக்கு வந்து ஆய்வு அதுதான். எங்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்தினதே புரட்சி தலைவர் எம்ஜிஆருங்கிறவங்களுக்கு எங்கள் ஆசிரியர் சொல்லுவார். தமிழாசிரியர் வந்து ரொம்ப அவர் தலைவர் மேலே பற்றுள்ளவர். ஏன்னா அந்த படம்லாம் பார்த்தீங்களா? பார்த்தாச்சு. எங்களுடைய புரிதல் எப்படி இருக்குதுங்கிறத அவர் கூர்மைப்படுத்துவார். நாங்கள் வந்து இதை பற்றி எல்லாமே செய்தி பரிமாறிக்குவோம். எங்கள் மாணவர்கள் மட்டும் இல்லை, வெளியே தமிழ்நாடு முழுக்க, மலேசிய, பாண்டி, இது எல்லா பக்கம், பெங்களூர், எல்லா மாநிலங்கள், கரூர் அன்பு குழுன்னு சொல்லிட்டு அந்த குழு வந்து எல்லாரோட தொடர்பில் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட முகவரி வாங்கி நாங்களும் இது பண்ணி சொல்லுவோம். ஸோ இப்படி ஒரு பெரிய நெட்வொர்க்கு. ஆச்சரியப்படுவீங்க. அந்த காலத்தில் வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் எதுவும் கிடையாது. நல்லா வச்சு புரிஞ்சுங்க.
அதுதான் முக்கியமான, ஏன்னா இது மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் பெற்றோர்களுக்கு மட்டுமல்லாமல் சமூகத்திற்கே ஒரு மெசேஜ்.
முக்கியமான செய்தி இப்போ எல்லாருக்குமே, எல்லாருக்கும் சமூகத்திற்கே ஒரு செய்தி அது. எங்களுக்கு வானொலி ஒன்று தான் பொழுதுபோக்கு. அடுத்தது டூரிங் டாக்கீஸ், தியேட்டர். இதை தவிர வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள்ங்கிறது அன்றைக்கு எதுவும் கிடையாது. அதனால தான் நிறையா படிப்போம். நூல்கள் படிக்கிற அந்த வாய்ப்பு அந்த பருவத்தில் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னால், எக்ஸாம் முடிஞ்ச உடனே, பரீட்சை முடிஞ்ச உடனே கிடைக்கிற அந்த விடுமுறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 புத்தகமாவது லைப்ரரியிலேருந்து எடுத்து கொண்டாந்து வச்சுக்குவோம். அந்த ஒரு மாதம் விடுமுறை முடிகிற வரையிலும் அந்த புக்கு படிக்கிறது தான் வேலை.
சார், 21 வயதிலேயே நாங்கெல்லாம் போறோம், அதுக்கு முன்னாடியே போறோம் அப்படின்னாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல எதற்கு உனக்கு அரசியல் இந்த வயசுல, தேவையில்லாததெல்லாம் எதற்கு என்று பேரண்ட்ஸ் வந்து கடிஞ்சுக்கிறாங்க. அந்த மாணவர்களுக்கே அந்த மனசு இருந்தா கூட.
என்னுடைய புரிதலை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா, இன்றைய மாணவர்களுக்கு இளம் வயதிலேயே அரசியல் பயிற்சிவிக்கப்படணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாணவனுக்கு இருக்கிற புரிதலை வச்சு தான் இந்த சமூக நீதினா என்ன, சமூக அநீதினா என்ன, எப்படிப்பட்ட இந்த ஜனநாயகம்னா முதல்ல டெமோக்ரஸினா என்னன்னு தெரியணும் இல்லையா? எங்கே சொல்லித்தரீங்க? எங்காவது பசங்களுக்கு சொல்லித்தரீங்களா டெமோக்ரஸி பற்றி? முதல்ல 4 தூண்கள் அப்படிங்கிறத விஷயத்தை எங்காவது ஆசிரியர் பெருமக்களும் சொல்லித் தர்றதில்ல. Democracy, pillar of the democracy. அப்போ 4 தூண்கள் என்ன? Legislature, executive, judiciary, media. இந்த 4 தூண்களும் சரியாக இருந்தால்தான் ஒரு ஜனநாயக நாட்டினுடைய அங்கே ஆட்சி சிறப்பாக இருக்குதுன்னு பொருள். பில்லர் ஆஃப் the டெமோக்ரஸிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையாம்மா? இந்த பில்லர் ஆஃப் the டெமோக்ரஸியை பற்றி புரிதல் என்பது இளம் வயதிலிருந்தே வந்தால் அது சரியாக இருக்கும். இப்போ எங்களை போன்றவர்கள் இன்றைக்கும் அரசியலில் தூய்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், நற்பண்புகளை கடைப்பிடிக்க வேண்டும், மனிதநேய சிந்தனையோடு இருக்க வேண்டும்ங்கிற எண்ணம் வந்ததுன்னா அதுக்கு என்ன காரணங்கிறீங்க? இளமை பருவத்திலிருந்து அப்படியே வந்தோம். டீனேஜில் வந்தோடனே எம்ஜிஆருடைய தொடர்பு, அவர் சொன்ன அறிவுரைகள், இவைகள் தான் இன்றைக்கி என்னை நிற்க வச்சிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இளமை பருவத்தில் மாணவர்களுக்கு எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிறத தவறான பண்புகள் வேண்டாம்னு சொல்லணுமே தவிர நற்பண்புகளோடு அரசியல் தேர்ந்தெடுத்தான்னா அது மிகச் சிறப்பானது.
அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்தால் அவர்கள்தான் தொண்டராக மட்டுமல்ல சிறந்த தலைவர்களாகவும் உருவாவார்கள்.
தொண்டனாக இருப்பவன் தான் தலைவனாக வேண்டும். தொண்டனுக்கு எல்லாம் தெரியும். அவன் தலைவனாகும் பொழுது அந்த உணர்வுகளை பிரதிபலிப்பான்.
ஸோ உங்களோட கடந்து வந்த அந்த பாதையை பார்க்கும் பொழுது 9 வயது, அதற்கப்புறம் 14 வயது, 19 வயது சென்னைக்கு வந்துட்டீங்க. இப்ப அரசியல் பாதை தான் தன்னுடைய பாதை அப்படின்னு நீங்க முடிவெடுக்க காரணமாக அமைந்த அந்த காரியம் என்ன?
நான் வந்து சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு எங்கள் அண்ணனோட வந்து தொழிலில் வந்து நான் ஈடுபட்டேன். அது ஏன் எனக்கு சென்னைக்கு வரணும் அப்படிங்கிற எனக்கு ஈர்ப்பு இருந்ததுன்னா, எங்கள் அண்ணன் வந்து ராமாபுரம் தோட்டம் தலைவருடைய வீடு, அதுக்கு பக்கத்தில் முகலிவாக்கம்னு சொல்லிட்டு அந்த முகலிவாக்கத்தில் வந்து அரிசி பொறி தயாரிக்கிற பொறிப்பற்ற போட்டிருந்தார்.
ஆமாங்க,
அதனால் தலைவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார், எப்போ வேணாலும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்த செய்தியின் அடிப்படையில் நாங்கள் வந்து சென்னைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
அந்த காந்தம் அங்கிருந்து தான் உங்களை இழுத்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அவர் எல்லாமே அவர் தான். இது எல்லா திருப்பு முனைகளுக்கும் அடிப்படை அங்கே பார்த்தீங்கன்னா அவர் தான் அதில் காரணமாக இருப்பார்.
பாடல்கள் மூலமாக, கருத்துக்கள் மூலமாக, தோற்றத்தின் மூலமாக.
எல்லாவற்றிலும் எல்லா எல்லா அது காந்த கவர்ச்சி. அது எந்த நீங்கள் எம்ஜிஆரை பெண்கள் மாத்திரமல்ல ஆண்கள் விரும்பின அளவுக்கு அவருடைய காந்த கவர்ச்சி ஒரு ஒரு கோணத்திலையும் சரி, ஒரு ஒரு கோணம்
இல்ல, காந்த கவர்ச்சினா அவர் பாக்குறதுக்கு அழகா இருப்பாரு.
அந்த அந்த தோற்ற பொலிவு இருக்கு இல்லையா, அந்த கம்பீரம் இருக்கு இல்லையா, அந்த குரல் வளம் இருக்கு இல்லையா, அந்த உடை இருக்கு இல்லையா, அந்த நடை இருக்கு இல்லையா, அந்த கம்பீரத்தை இதுவரையிலும் வேறு ஒரு மனிதனிடத்தில் பார்க்கவே முடியல. அதுதான் சிறப்பு. நீங்கள் அதை தான் நீங்கள் அதாவது
சரி, இன்னும் நீங்க மறக்கலையே, எத்தனையோ ஆண்டுகள் போயிடுச்சு, அதற்கப்புறம் எத்தனையோ.
மறக்கிறதா, நாங்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தால்தான் அந்த உணர்வே போகும். கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரையிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவருக்கு மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு தன்மை அமைந்தது. ஏனென்றால் அவர் மனிதர் அல்ல, அவர் நடிகர் அல்ல, அவர் ஒரு மகான், அவர் ஒரு அவதாரம். அதனால்தான் அவரால் இதெல்லாம் சாத்தியமாச்சு. அதை நாங்கள் உணர்ந்த காரணத்தினால்தான் இன்று வரை அவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
சார், அந்த புதிய சிந்தனையில் தான் நீங்க வந்து ஒரு ஒரு ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாணவராக, சமூக அக்கறை உள்ளவராக, மனிதராக இப்படியெல்லாம் தொடர்ந்துட்டே வந்தவர் நீங்க ஒரு அரசியல்வாதியாக மாறினீங்க. அத்தோடு நிறைவு பெற்றதா அப்படின்னு நாங்க நினைக்கும் பொழுது இன்னொரு பரிணாமம் எடுக்கிறீங்க, கல்வியாளரா மாறுறீங்க. கல்வி மீது ஒரு பெரிய அக்கறை, அந்த மாணவர்கள் மீது ஒரு பெரிய அக்கறை, இந்த சமூகத்தை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்றால் இந்த மாணவர்களை வழி நடத்த வேண்டும். இதற்கான காரணம் எங்கிருந்து தொடங்கியது?
அது அவர் தான். பொது வாழ்க்கையானாலும் தனி வாழ்க்கையானாலும் சேவையை பிரதானப்படுத்திய வாழ்க்கையை அமைச்சுக்க. பதவி இருக்கிற போது செய்யறது வேற, பதவி இல்லாத போது இருந்தால் என்ன செய்யணும், அதுக்கு தான் இது. இப்போ நீங்கள் நான் வந்து இந்த கல்வியாளராமா 80ஆம் ஆண்டே எனக்கு அந்த வாய்ப்பை சொன்னார். 80, 82 முதல்ல சுயநிதி பொறியியல் கல்லூரி தொடங்குற போது என்னை எடுத்துக்க சொன்னார். வேண்டான்னு சொல்லிட்டேன்.
என்ன அந்த கேள்வி எப்பவுமே என்னோட மனசுல இருக்குங்க சார்.
ஆமாம்மா,
அது எங்கிருந்து தொடங்குச்சு சார்? நீங்க வந்து ஓகே ஒரு டியூஷன் சென்டர் மாதிரியோ இல்ல குட்டி ஒரு ஸ்கூல் மாதிரியோ வேற பிசினஸ் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனா இந்த அகாடமி ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் எதனால்?
அதுதான்மா ஜனநாயகத்தின் 4 தூண்கள். அந்த 4 தூண்களில் நம்பர் 1 நான் லெஜிஸ்லேச்சர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு வாழ்ந்து காட்டினேன். இன்றைக்கி என்னுடைய வரலாற்று பதிவு இருக்கு இல்லையா, அந்த பதிவை இன்னும் யாரும் முறியடிக்கலை. சட்டமன்றத்தில் நான் ஆற்றிய பணிகள் இருக்கு இல்லையா, இந்த பணிகள் என்னுடைய பதிவுகளை இன்னும் அதிகப்படுத்தி பண்ணணும் அப்படின்னு யாரும் முயற்சிக்கல. முயற்சிட்டு இருந்தால் ஒரு கால் நடந்திருக்கலாம்.
அந்த எண்ணமே வரலன்னு சொல்றீங்க.
அப்படித்தான் தோணுது எனக்கு. ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லைங்க, சட்டமன்றத்தை உறுப்பினராக நான் இருக்கிற பொழுது எல்லா நாட்களும் சட்டமன்றத்திற்கு சென்றவன் என்ற பதிவு இருக்குது. சரி, இப்படி ஒரு ஆள் இருக்கிறான், அப்போ நாமளும் அதே மாதிரி ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காமல் போகணும்னு நினைக்கணுமா இல்லையா? சட்டமன்றம் போன அந்த நாட்களில் தொடர்ந்து அதிகமான கேள்விகள் கேட்டு கேள்வி மன்னன்னு சபாநாயகரால் பாராட்டு பெற்றேன்.
பாராட்டு
அந்த கேள்வி மன்னன்னு பாராட்ட பெற்றதற்கு பிறகு அது தொடர்ந்து நான் பதவி வகித்த 3 ஆண்டு 33 நாட்கள் இருந்தபோது ஒருவர் கூட இல்லை, அதற்கு பிறகு இன்று வரை யாரும் அந்த சாதனையை முறியடிக்கவில்லை,
தொடர்ந்து. சரி, அவர் வாங்கிட்டாரே, இனிமேலாவது நம்ம அதை எடுப்போம் அப்படின்ற எண்ணமும் அடுத்து யாருக்கும் வரல அப்படின்றீங்க.
வரல. அதனால் இப்போ அந்த இந்த இந்த பேட்டியை பார்க்குற போது மற்ற இளைஞர்கள், தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினராக வரணும்னு நினைக்கிறவங்க இதை முன்னெடுத்து செல்லுங்க.
சட்டமன்ற உறுப்பினர்கள்
நாம் சைதை துரைசாமி ரெக்கார்டை முறியடிக்கணும் அப்படிங்கிற உணர்வோடு நீங்கள் வரணுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள்.
உங்களோட ஆசை. சரி சரி, வாழ்த்துக்கள்.
இல்லை, அவங்களுக்கு வாழ்த்துறேன்.
ஓகே ஓகேங்க.
ஆமாம், ஆசையினுடைய வாழ்த்துக்கள். முழுக்க முழுக்க இந்த சமூகம், நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இந்த டெமோக்ரஸியில் 4 தூண்கள். இப்போ நான் ஒரு லெஜிஸ்லேச்சராக இருந்து எப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் பிரதிநிதி இருக்கணுங்கிறத நான் வாழ்ந்து காட்டினேன். அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் உருவாக்கணும், ஜுடிஷியரியை உருவாக்கணும். நான் இன்னைக்கு எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி, மீடியா மூன்றுலேயும் இருக்கிற அந்த தகுதி வாய்ந்தவர்களை உருவாக்கிட்டு இருக்கேன்.
உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள்.
ஸோ அப்போ இந்த டெமோக்ரஸி, இந்த ஜனநாயகத்தின் 4 தூண்களின் அடையாளமாக நான் இருக்கணும். அதை நாம் வந்து மேம்படுத்தணும். அதனால் வந்து முழுக்க முழுக்க இந்த சமூக அக்கறையோடு இந்த பணிகளை செய்யணும். அப்படிங்கிறதுனால தான் அறம் சார்ந்த வகையில் பொருளீட்டி தேவைப்படுவோரின் தேவையறிந்து தேடிப்போய் உதவி செய்தல்.
Super sir. அதாவது காரணங்கள்லாம் வந்து காரியத்தை வந்து வடிவமைக்கும். ஸோ உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஏற்பட்ட ஒவ்வொரு காரியத்திற்கும் என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்க.